முள்ளிவாய்க்காலில் நடக்கின்ற நிகழ்வு முள்ளிவாய்க்கால் மக்களாலும் தமிழ் மக்களுக்கு உகந்ததல்ல. இவ்வாறான யாசகம் செய்வது மற்றும்படி என்ற அந்த நோக்கத்தோடு அங்கு அணுகுவது அங்குவதை முற்றாக தவிர்ப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுகளை இந்த நாளை இலக்கு பண்ணி அங்கே வந்து அதுகளை கட்டுப்படுத்துகின்ற முயற்சியில நீங்கள் ஈடுபடணும். அளவில் கூட முரண்பட்டு இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதில் அனைவரும் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். முள்ளிவாய்க்கால் பிரதேசம் இருக்கின்றதை ஒழிய பல விரும்பத்தகாத செயற்பாடுகளும் அந்த நிர்வாக பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நினைவு தினம். இந்த நினைவு தினத்திலே பல ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு கூடி இறந்தவர்களுக்கான அஞ்சலியை செலுத்தியிருந்தார்கள். இந்த நிகழ்வுகள் தொடர்ச்சியாக ஒரு ஒருங்கிணைப்பு குழுவால் ஒருங்கிணைக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த முறை நல்ல முறையில் அவர்கள் அங்கு செயற்பட்டிருந்தார்கள். இருந்த போதிலும் தாயக தேசத்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல விரும்பத்தகாத செயற்பாடுகளும் அந்த நிர்வாகத்தினரால் மேற்கொள்ளப்பட்டது அவதானிக்கப்பட்டிருக்கிறது. சென்ற முறை அந்த நிர்வாகம் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே செயற்பட்டிருந்த போதிலும் அங்கு மக்கள் நல்ல முறையில் கூடி அஞ்சலியை செலுத்தி இருக்கிறார்கள் என்பதும் இங்கே கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. இம்முறை அந்த நிர்வாகத்தினர் என்று கூறிக்கொண்டு சிலர் அங்குள்ள பொது அமைப்புகளோடு முரண்பட்ட நிலையை உருவாக்கியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக அந்த பொது அமைப்புகள் அங்கு கஞ்சி காய்ச்சி வாக்குற நிகழ்விலையும் ஏனைய தாகசாந்திகள் கொடுக்கிற நிகழ்விலையும் ஈடுபட்டிருந்த அந்த பொது அமைப்புகளோடு சென்று முரண்பட்டு அங்கே அந்த அவர்களால் அவர்களுடைய அமைப்பு சார் பேனர்கள் கட்டப்பட்டிருந்த இடங்களில் அந்த பேனர்களை வலுக்கட்டாயமாக அகற்றுகின்ற பணியில் ஈடுபட்டதும் அதை ஒரு முறையற்ற விதமாக அகற்ற முயன்றதும் அங்குள்ள நிர்வாகங்களோடு முரண்பட்ட ஒரு சூழலை உருவாக்க உருவாக்குகின்ற நிலைமையை தோற்றுவித்ததும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. முதலாவது இந்த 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 முரண்பாட்டு நிலைமையை உருவாக்குகின்ற அந்த நிர்வாகம் தன்னை மீள் பரிசீலனை செய்து கொண்டு இந்த நிலைமையிலிருந்து மாற்றியமைக்கப்பட வேண்டும். என்று சொன்னால் இம்முறை ஒரு புதிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் அந்த நிர்வாகத்தினரிடம் இருந்தது. முள்ளிவாய்க்காலில் நடக்கின்ற நிகழ்வு முள்ளிவாய்க்கால் மக்களால் தான் செய்யப்பட வேண்டும் என்று ஒரு புதிய ஒரு கருத்தையும் முன்வைக்க முயன்றதை பலர் அவதானித்திருக்கிறார்கள். அது தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ் மக்கள், தாயக தேசத்து தமிழ் மக்கள் அனைவருமே முன்னர் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் தங்களுடைய பாதுகாப்புகள் கருதி வந்து இருந்ததும், அந்த கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்கு இருந்த மக்கள் பின்பு போர் முனைப்பாக நடந்த காலங்களில் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தின் இந்த முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் குறுக்கப்பட்டு அங்கு அந்த மக்கள் லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டதும் நாங்கள் அறிந்தது. எனவே இது முள்ளிவாய்க்கால் அல்லது முல்லைத்தீவுக்குரிய நிகழ்வல்ல. இது இது தாயக தேசத்து மக்கள் அனைவரும் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பொதுவாக நினைவு கூர்ந்த நினைவு கூர்கின்ற ஒரு இடமாகத்தான் முள்ளிவாய்க்கால் பிரதேசம் இருக்கின்றதை ஒழிய அது ஒரு முள்ளிவாய்க்கால் மக்களுக்குரிய நிகழ்வாக மட்டுப்படுத்தக்கூடாது என்பது எங்களுடைய அழுத்தம் திருத்தமான மிக முக்கியமான கருத்தும் கூட. எனவே இந்த விஷயத்தில் மிக முக்கியமாக கவனம் எடுக்கப்பட வேண்டும். மற்றும்படி அந்த மக்கள் மிக செறிவாக அங்கே கூடுகின்ற அந்த இடங்கள்ல இவ்வாறான ஒரு குறுகிய மனப்பான்மையோடு கருத்துக்கள் முன்வைக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். அங்கு அந்த நிர்வாகத்தினர் என்று கூறிக்கொண்டு பலர்களுடைய பேனர்களை அறுத்து எறிந்ததை நேரடியாக பலர் கண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்வு முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும். இந்த நிர்வாகம் மிக முக்கியமாக ஒரு செயலணியோ அல்லது இந்த முள்ளிவாய்க்கால் பொது கட்டமைப்போ என்ற அந்த நிலைமையில இருந்து ஒரு ஒரு குறுகிய பிரதேசம் என்ற அந்த நிலையில இருந்து பரந்துபட்ட தாயக நிலப்பரப்பில் வாழ்ற பிரதிநிதிகளை உள்ளடக்கியதாக அது வடிவமைக்கப்பட வேண்டும். அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் நடக்கின்ற நாளுக்கு ஒரு பதினைந்து நாளுக்கோ அல்லது ஒரு மாதத்துக்கோ முன்னர் ஒரு பொதுக்கூட்டமாக கூட்டப்பட்டு அந்த நிகழ்வுகள் நல்ல முறையில திட்டமிடப்பட்டு திட்டமிடப்பட்ட முறையிலேயே அந்த நிகழ்வுகள் நடக்கப்பட்டு நடந்த நடந்த முடிந்த பின்பு ஒரு ஒன்று கூடல் நடத்தி அந்த முழுமையான எல்லா விஷயங்களையும் அலசி ஆராய்ந்து தவறுகள் சரிபிழைகள் எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து ஒரு நல்ல முறையில அந்த நிகழ்வை முடிக்கக்கூடிய முறையில ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். இந்த முறைகள் இங்கே கையாளப்படவில்லை. பதினாறாம் தேதி முள்ளிவாய்க்கால் நிலத்துக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்படுவதாக சொல்லியிருந்த போதிலும் அது அந்த தேதிக்கு முன்னராகவோ அல்லது அதன் பின்னராகவோ அது ஆரம்பிக்கப்பட்டதாகவும் பலர் குறைபட்டு கொண்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவை இந்த முள்ளிவாய்க்கால் பொது கட்டமைப்பு அல்லது அந்த அங்கே செயல்படுற ஒரு அணி ஒரு தன்னிச்சையாக தாந்தோன்றித்தனமாக நடந்து கொள்கிறதா என்ற கேள்வியை நாங்கள் இங்கே எழுப்ப முற்படுகின்றோம். அது எங்களாலும் அவதானிக்கப்பட்டது. அவ்வாறு நடக்கக்கூடாது. நல்ல முறையில் இந்த நிகழ்வுகள் எல்லோரையும் அரவணைத்து நடத்தப்பட வேண்டும். முக்கியமாக பொது அமைப்புகள் அவர்களுடைய பிரசன்னம் அங்கே இருக்கணும். என்றால் வடகிழக்கு ரீதியாகவும் சரி, ஏனைய ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்திலே எடுத்துக்கொண்டாலும் சரி, பல பொது அமைப்புகள் அங்கே வேலை செய்கிறார்கள். அந்த பொது அமைப்புகள் தேசியம் சார்ந்து வேலை செய்கின்ற பொது அமைப்புகள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் பல அர்ப்பணிப்பான செயற்பாடுகளில் இந்த கடந்த காலங்களில் தேசியம் சார்ந்த நிகழ்வுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதை நாங்கள் இங்கே பல இடங்களில் அவதானித்திருக்கிறோம். எனவே அவர்களின் ஒத்துழைப்பை நிச்சயமாக இந்த பொது கட்டமைப்பு பெற வேண்டும். அவர்களை முன்னடக்கியதாகத்தான் நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்களை முன்னெடுத்து செல்ல வேணும். நாங்கள் எப்போதும் தமிழர்களில் இருக்கிற குறைபாடாக இருக்கிறது, நாங்கள் பிரிந்து நின்று தேசியம் கதைப்பதும் பற்றி கதைப்பதும் வீராப்பான கதைகள் கதைப்பதுமே காணப்படுகின்றது. இது எந்த விதத்திலும் தமிழ் மக்களுக்கு உகந்ததல்ல. அதுவும் ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடுகின்ற எங்களுக்கு அது மிக உகந்ததே அல்ல. ஆகவே அந்த விஷயத்தில மிக முக்கியமான கவனம் செலுத்தி எங்களுடைய வட்டத்தை பிடிப்பிக்கோடுமே ஆளணியை பொது அமைப்புகள், கட்டமைப்புகள், சிவில் அமைப்புகளை சேர்த்து பிரிப்பிச்சு கொண்டு போகணுமே ஒழிய நாங்கள் அதை குறுகி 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 ஒரு குறுகிய வட்டத்துக்குள் போய் எங்களை பிளமலைக்க பண்ணக்கூடாது என்பது எங்களுடைய கருத்து. ஆகவே இந்த பொது அமைப்புகள் இந்த பங்கு பெற்றவர்களும் அங்கே தேவை, நிச்சயமாக தேவை. அதையும் உள்வாங்கிக் கொண்டு செயல்படணும். அங்கே அந்த கருத்துக்கள் கொஞ்சம் வேறு விதமாக அவதானிக்கப்பட்ட அந்த கருத்துக்கள் வெளியிடப்பட்டது அவதானிக்கப்பட்டிருக்கிறது. பலரோடு இந்த பொதுக்கட்டமைப்பில் உள்ளவர்கள் எல்லாம் அங்கே செயல்பாட்டில் இருந்தவர்கள் ஒரு கைகலப்பு வருகின்ற நிலைமைக்கு அளவில் கூட முரண்பட்டு இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதில் இந்த பொது அமைப்புகள் மிகுந்த பொறுமையுடன் அந்த விடயங்களை கையாண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். பெனர் கலட்டி எறிந்த அந்த விஷயம் மென்மையாக கண்டிக்கப்படக்கூடியது. அந்த விஷயம் ஒரு காலமும் நடந்திருக்க கூடாது. என்றால் பொது அமைப்புகள் அவர்களுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தி அந்த இடத்தில் கலந்து கொள்வது ஒன்றும் பிழையல்ல. அது உங்களுடைய பார்வையில் அது பிழையா இருக்குது. நீங்கள் எங்களை பொறுத்தவரையில் இந்த பொது கட்டமைப்பு அல்ல நாங்கள் செயல்பட்டவர்கள் கூடுதலாக காசை மையப்படுத்தி அவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருந்ததை நாங்கள் அவதானித்தோம். அவை காசு என்றது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு சிறப்பாக நடப்பதற்குத்தான் பொருளாதாரம் தேவையே ஒழிய மேலதிகமாக அங்கு ஒரு காசும் தேவையில்லை. எனவே இந்த பொது அமைப்புகள் தன்முனைப்பாக வந்து அங்கே கஞ்சி காய்ச்சுகின்ற கஞ்சி காய்ச்சி வாக்குகின்ற நிகழ்வுகளையும் தாகசாந்திகளை கொடுக்கின்ற நிகழ்வுகளையும் ஈடுபடுகின்ற போது அவர்களை காயப்படுத்துவதாகவும் அல்லது அவர்கள் ஒரு தீய நோக்கத்தோடு செயல்படுபவர்களாகவும் உங்க உங்களோட நிர்வாகத்தினரால காட்டப்பட்டிருக்கிறது, வார்த்தைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவை அந்த விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அவர்கள் தங்களுடைய சொந்த முயற்சியில, அமைப்புகள் சொந்த முயற்சியில தன்முனைப்பாக வந்து அந்த நிகழ்வுகளை சிறப்பிக்கின்ற போது, அந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்துகின்ற போது அவர்களுடைய ஒத்துழைப்பையும் பெற்றுக்கொண்டுதான் நீங்கள் செயல்படணும். இது உங்களுடைய ஒரு பிரதேசவாதத்துக்குரிய நிகழ்வாக அது மாற்றப்படக்கூடாது. அங்கு இருந்த பாதிரியாரும் அந்த விஷயங்களை எவ்வளவுத்துக்கு உள்வாங்கி கொண்டார்ன்றது எங்களுக்கு தெரியல. ஏன்னா பாதிரியார் தான் அந்த பொது அமைப்புகள் இந்த தாகசாந்தி அந்த தாகசாந்தியை ஒழுங்குபடுத்துகின்ற நிகழ்வுகளையும் கஞ்சி காக்கின்ற கஞ்சி காட்சி வாக்கின்ற நிகழ்வுகளையும் ஈடுபடுத்துகின்ற போது முதலாவது இந்த பாதிரியார் தான் வந்து அந்த விடயங்களை பார்த்து விட்டு போய் அவர் தன்னுடைய ஆட்களோடு கதைத்து அவர்கள் தன்னுடைய ஆட்களை அனுப்பி இந்த பேனர்களை கலட்ட கலட்டோணும் அல்ல என்று சொல்லி அவர்களோடு ஒரு முரண்பாட்டு நிலையை உருவாக்கி அந்த பேனர்களை வலுக்கட்டாயமாக அவர்களை கலட்டி எறிந்து ஒரு விரும்பத்தகாத செயல்பாடுகளில் ஈடுபட்டதை அவதானித்து இருக்கின்றோம். ஆகவே அந்த நிகழ்வுகள் ஒரு ஒரு முறையற்றது. அந்த இடத்தில் ஒரு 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 சுமூகமான நிலையிலே இருந்து ஒரு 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 நிகழ்வை குழப்புகின்ற கரமான அந்த நிகழ்வுகள் என்ற அந்த கட்டத்திற்கு அந்த நிகழ்வுகள் மாறி செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அந்த நிகழ்வுகள் தவிர்க்கப்பட வேண்டும். மற்றது நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய நிகழ்வுகள், அங்கே ஜாசகம் செய்பவர்கள் பலர் வந்திருக்கிறார்கள். ஜாசகம் செய்வது ஒரு உடல் இயலாதவர்கள் வந்து ஜாசகம் செய்வதற்கு அப்பால் அதை ஒரு தொழிலாக மேற்கொள்ளுகின்றவர்கள் தூர தேசங்களிலிருந்து இந்த தொழிலை செய்வதற்காகவே பேருந்துகளில் ரயில்களில் ஏறி வந்து இந்த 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 நாளை இலக்கு பண்ணி அங்கே வந்து பல ஜாசகம் செய்கின்ற அந்த நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கிறது. அதுகளை கட்டுப்படுத்துகின்ற முயற்சியில நீங்கள் ஈடுபடணும். நடமாடும் வியாபாரிகள், குளிர்பானங்கள் விற்பனை, ஐஸ்கிரீம் போன்ற பொருட்கள் அங்கே விற்கப்பட்டிருக்கிறது. அதுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். இது ஒரு களியாட்ட விழா விழாவோ அல்லது ஒரு காணி வேலோ அல்ல. அது இது ஒரு ஒரு உணர்வுபூர்வமான எங்களுடைய இனம் கொன்றளிக்கப்பட்ட அந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய இனத்தை நினைத்து, இறந்த மக்களை நினைத்து, இளம் அந்த குருத்துக்களை நினைத்து நாங்கள் விளக்கேற்றுகின்ற அந்த ஒரு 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 நாளுக்காக நாங்கள் ஒரு ஒருங்கிணைகின்ற போது இவ்வாறான ஜாசகம் செய்வது மற்றும்படி இந்த நடமாடும் வியாபாரிகள் வியாபாரம் செய்யலாம் என்ற அந்த நோக்கத்தோடு அங்கு அணுகுவது, அங்கு குளிர்பானங்கள் விற்பனையாளர்கள் அங்கு வந்து அது ஒரு நிகழ்வாக செய்வது, அல்லது அங்கு மணிக்கடைகளோ அல்லது ஏனைய பொருட்கள் விற்பனைக்கான ஒரு களமாக அதை மாற்றப்படுவதை முற்றாக தவிர்ப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுகளை ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துக்குள் உங்களுடைய அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மையத்திலிருந்து எங்களுடைய நினைவே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மையத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துக்குள்ள நீங்கள் அந்த அந்த வியாபாரங்களை அனுமதிக்க கூடாது. அதோடு இந்த செல்ஃபி எடுக்கிறவர்கள் அல்லது அது அதுல வந்து ஒரு கவர்ச்சிகரமாக ஒரு விரும்பத்தகாத பாடல்களுக்கு அந்த செல்ஃபி எடுத்து அது ஒரு அது ஒரு அது ஒரு அந்த நிகழ்வின் தன் மகத்துவத்தை கெடுக்கின்ற நிகழ்வுகளில் ஈடுபடக்கூடியவர்களையும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அது ஒரு ஒரு பொழுதுபோக்காக அல்லது ஒரு ஒரு களியாட்ட விழாவாக மாறுற அளவிற்கு அந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தாத அளவிற்கு மிக நல்ல முறையில் அந்த நிகழ்வை இன்னும் சிறப்பாக ஒழுங்குபடுத்தி செய்கின்ற அளவுக்கு நாங்கள் அந்த நிகழ்வுகளை கவனம் செலுத்த வேண்டும். மற்றது இந்த மாற்றுத்திறனாளிகள் குறிப்பாக பங்கு பெற்றுகின்ற போது அவர்களுக்கான சிறப்பான பிரத்யேகமான ஒழுங்குபடுத்தல்களை செய்து அவர்கள் சனக்கூட்டத்துக்கு நெரிசல்களை சந்திக்காத அளவிற்கு அவர்கள் அந்த அஞ்சலியை செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். மேற்படி இவ்வாறான விடயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தணுமே ஒழிய அங்கு ஏற்கனவே அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்து நடத்து நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தருகின்ற நபர்களோடும் அந்த பொது அமைப்புகளோடும் நீங்கள் நிச்சயமாக முரண்படுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அது இம்முறை மாதிரியே வார முறையும் அது அவர் பொது அமைப்புகள் அங்கு பங்கு பெற்ற வேண்டும். அவர்கள் பங்கு பெற்றவர்களோடு தான் அந்த நிகழ்வு நடைபெற வேண்டும். நிகழ்வு இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு என்னென்ன விஷயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டுமோ அந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு நீங்கள் அந்த நிகழ்வுகளை சிறப்பாக வேண்டும். அது இம்முறை மாதிரியே வார முறையும் அது அவர் பொது அமைப்புகள் அங்கு பங்கு பெற்ற வேண்டும். அவர்கள் பங்கு பெற்றவர்களோடு தான் அந்த நிகழ்வு நடைபெற வேண்டும். நிகழ்வு இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு என்னென்ன விஷயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டுமோ அந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு நீங்கள் அந்த நிகழ்வுகளை சிறப்பாக வடிவமைக்க வேண்டும். இந்த நிகழ்வு தொடர்பான ஒரு முன்னேற்பாடான ஒன்று கூடலையும் ஒரு பதினைஞ்சு நாளைக்கு முதலோ அல்லது ஒரு மாதத்துக்கு முதலோ நீங்கள் வெளிப்படையான அறிவிப்போடு பொது அமைப்புகளோடு கலந்துரையாட வேண்டும். நிகழ்வு முடிந்த பின்பும் அந்த நிகழ்வு தொடர்பான சரிப்பிழைகள், கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் வெளிப்படையாக முடிக்கப்பட வேண்டும் என்றதும் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பல ஆண்டுகளாக உங்களுடைய அந்த நிர்வாகம் செயல்படுகின்ற போதிலும் அங்கு கணக்குகள் வெளிப்படுத்துகின்ற தன்மை இல்லை என்பதை பலர் அதிலே கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு எதிர்ச்சி அதிகாரத்தை நோக்கி இந்த நிர்வாகம் நகர்ந்து செல்கின்றதா என்றதையும் அந்த இடத்திலே பலர் கதைத்துக் கொண்டதை நாங்கள் கேட்டோம். எனவே இந்த நிகழ்வுகள் நீங்கள் மிகவும் நல்ல முறையில் இந்த முறை ஒழுங்குபடுத்தி இருந்தீர்கள். சென்ற காலங்களிலும் நல்ல முறை ஒழுங்குபடுத்தி இருந்தீர்கள். அதெல்லாம் நாங்கள் ஒரு குறையையும் நாங்கள் உங்களை கண்டுகொண்டு உங்களை காயப்படுத்துவது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனாலும் இது ஒரு பொதுவான நிகழ்வு. இந்த நிகழ்வு இந்த இடத்திலிருந்து ஒரு தேசிய எழுச்சி பெறுகின்ற நிகழ்வாக நாங்கள் அதை வடிவமைத்து எங்களுடைய தேசிய ஒருமைப்பாட்டை சமூக கட்டமைப்புகளிலிருந்து பங்கு பெற்றல்களை அதிகரிக்கப்பட வேண்டுமே ஒழிய இதை சீர்குலைக்கின்ற எந்த முயற்சியிலும் யார் ஈடுபட்டாலும் அதை நாங்கள் அனுமதிக்கக்கூடாது. எனவே இந்த விஷயங்களில் சம்பந்தப்பட்டவர்கள் மிகவும் முக்கியமான கவனத்திற்கு எடுத்து இனி அடுத்து வருகின்ற ஆண்டுகளில் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்துவதற்கான பல்வேறு வகையான முயற்சிகளை எடுப்பீர்கள் என நம்புகின்றோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.